ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி எள் உருண்டை. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதை பார்த்தா பிகினர்ஸ் கூட ஈஸியாக எள்ளுருண்டை செஞ்சிடலாம். இப்போ வாங்க எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கருப்பு எள் 100 கிராம் பேக்கெட்டு 2 சேர்த்திருக்கேன். வெள்ளை எள் 100 கிராம் பேக்கெட்டு 2. மொத்தம் நான் 400 கிராம் எள் சேர்த்திருக்கேன். கருப்பு எள் மட்டும் தனியாக போட்டு கூட நம்ம செய்யலாம். அது வறுபட்டது தெரியாதுங்கிறதுக்காக நான் வெள்ளை எள்ளை கூட சேர்த்திருக்கேன். இப்போ வறுபடுறது செவந்து வர்றது நல்லா தெரியும். பிகினர்ஸ் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா கரிஞ்சு போயிடாமல் இருக்கும். எள் நல்லா வறுபட்டு வெடித்து வர்றது சவுண்ட் உங்களுக்கே கேட்கும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்து நல்லா மணம் வந்ததும் அதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மணமும் வந்துருச்சு, கலரும் மாறி வந்துருச்சு. இப்போ அதை இறக்கிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதை பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். 400 கிராம் எள் எடுத்துருக்கிறதுனால 200 கிராம் கடலை முத்து அதுக்கு எடுத்துக்கலாம். கடலை முத்து போடாமலையும் செய்யலாம், நான் வந்து போட்டிருக்கேன். இந்த மெஷரிங் கப்பில் 2 கப்பு எள் எடுத்தால் அரை கப்பு கடலை முத்து போட்டுக்கலாம். அது கூட 1 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்படி விட்டு விட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஈடுக்கும் மிக்சி ஜாரில் இதே ரேஷியோவில் எல்லாம் கலந்துக்கலாம். பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கணும். எனக்கு 4 ஈடு வந்தது. அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலக்கிக்கலாம். ஒரு சிலர் பாவு காய்ச்சி ஊற்றியும் பிசைவாங்க. ஒரு கப்பு வறுத்த எள் எடுத்து வச்சுருந்தா அதை இதோடு சேர்த்திக்கிறேன். இது சாப்பிடும்போது கடிபடுறது நல்லாயிருக்கும். இப்போ அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பிடிக்கும்போது கையில் ஒட்டுறதுனால நான் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் தொடச்சிக்கலாம். எள்ளுருண்டை ரெடி.
இதில் 30-35 உருண்டை நமக்கு கிடைக்கும். இதில் ஒரு உருண்டை வாங்கினா 10 ரூபா. 100 ரூபா மட்டும் செலவு பண்ணி 35 உருண்டை எடுத்திருக்கோம். குழந்தைங்களுக்கு தினம் இதிலிருந்து ஒரு உருண்டை கொடுக்கலாம். எள்ளு பொதுவாகவே ரொம்ப நல்லது. தனியாக கொடுத்தா எதுலேயும் சேர்த்திக்க மாட்டோம். இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும். இனிப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க கூட குறைய போட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எள்ளுருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் முகில்தானா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.